ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னடா வீடியோ எடுக்கிறது அப்படின்னு தெரியலையே. அம்மா டெய்லியும் போகிறாங்க, வேலைக்கு போயிடுறாங்களா, வந்து சமையல் மட்டும் போடுறமேன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். எனக்கு ஒரு கண்டென்ட் கிடச்சிருக்கு, மழை வருது. சரி, மழைக்காக மழையை வீடியோ எடுத்துடலாம். ஏன்னா இப்போ சரியான வெயில் அடிச்சிட்டு இருக்கு. அந்த டைமில் மழையை பார்த்தா எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அதனால் இன்னைக்கு வந்துட்டு இப்போ சாயங்கால டைமில் நல்லா இப்போ வந்து மழை தூருது பாருங்க. ஆனால் வந்து அந்தளவுக்கு இருட்டெல்லாம் ஒன்றும் தெரியல. ஆனால் வந்து மழை தூருது. எங்கள் பெரியம்மா பாருங்க, குரு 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 குருன்னு பார்த்துட்டு இருக்காங்க. மழை வந்துச்சுன்னா இங்கே வந்து வீடெல்லாம் வந்து தண்ணி வந்துடும். என்னடா அந்த அக்கா ஃபோனை வச்சுட்டு தான் பேசிட்டு இருக்காங்க, சிரிச்சுட்டு போகிறோம். ஒரு அஞ்சரை மணிலேருந்து மழை. எனக்கு வீடியோ எடுக்கணுன்னே தோணலை. எங்கள் அம்மா வந்துட்டுமா மழை தூருதுமா வீடியோ எடுமா அப்படின்னு அம்மா ஐடியா கொடுத்தாங்க. சரி, அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு அந்த வீடியோ எடுக்கிறேன். அந்த மரத்தில் மூணு காய் தொங்குதா. அது என்ன காய்னா, அந்த நார் சொல்லுவாங்கல்ல, பீக்கங்காய் நார், அதெல்லாம் வந்து வெளியில காசு கொடுத்து விற்பாங்க. இங்கே பாருங்க, மரத்தில் கிட்டத்தட்ட பத்து காய்க்கு மேலே அங்கே தொங்குது. கிராமத்தில் இருக்கவங்களுக்கு அந்த இது அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் வெளியில இருக்கவங்க அந்த இதை வந்து காசு கொடுத்து வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. மாடு என்னமோ வெயில்ல நடந்து போறோம்னு நினைச்சிட்டு போயிட்டு இருக்கு. மணி கரெக்டா ஆறாயிடுச்சு. எங்க கோவில்ல வந்து பாட்டோட சொல்லுவாங்க, மணி ஆறாகி விட்டது. ஆனாலும் அங்க பறவை எல்லாம் சுத்திக்கிட்டு இருக்கு. மழை என்ன பறவையா அது, என்ன குட்டி குட்டியா மழை வேகமா இருக்குது, என்னவா இருக்கும்?
இலை சீசன் முடிஞ்சிருச்சு, அடுத்து வந்து பூ சீசன் வந்துருச்சு. இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பூ. நான் இப்போ தான் சாயங்கால தண்ணி இந்த மாதம், அதனால நாலு மணி போல் எல்லாத்தையும் கூட்டி விட்டு தண்ணியெல்லாம் சரி கழுவி விட்டுட்டு போனேன். ஆனால் பாருங்க மழை வந்து பூ தெரியலையோ, அது ஒரு மாதிரி அழகாக இருக்குது பூ. மழை வந்த மாதிரியே இல்லாமல் மறுபடியும் வெயில் வருது பாருங்க. வேப்பம்பூ, வேப்பம்பூவில் வந்து குழம்புலாம் வச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் நாங்கள் அவ்வளோவா வச்சதில்ல. ரசம் மட்டும் ஒரு டைம் வச்சுருக்கோம், ஆனால் குழம்பு வச்சு சாப்பிட்டதில்ல. குழம்பு எப்படி வைக்கணும்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த டைம் வந்து இதில் குழம்பு ட்ரை பண்ணுறேன். மு வேப்பம்பூ ஆனால் நிறையா இருக்குது நம்ம வீட்டில். ஆ இப்போ சொல்லுமா.
ம். நம்ம வந்து ஒரே மழை வந்துருச்சு. நல்லவேளை நாங்கள் வேலைக்கு போயிட்டு நனையாம வீட்டுக்கு வந்துட்டோம். நல்ல மழை, செம்ம மழை பெஞ்சிருச்சு. ஆஹ் அதனால வந்து பார்த்தீங்கன்னா சரி வந்தோடனே ஏதாவது ஒரு பலகாரம் சுட்டுடலாம், ஒரு கார சாரமாக ஏதாவது செய்யலாம் அப்படின்னு நினச்சேன். சரி தோப்பம் நினச்சி பிரியங்கா வந்து போம்மா இனிப்பு வேணாமா அப்படின்னு சொல்லிருச்சு. சரி அதனால சரி ஏதாவது பலகாரம் சுடலான்னு பார்த்தேன், அதையும் ஒன்றும் சுடலை. காலையில வந்து பார்த்தீங்கன்னா பிரியங்கா வந்து எப்போதுமே இப்போ காலையில தோசை சுட்டு சாப்பிட்டுட்டு மத்தியானத்துக்கு சோறு குழம்பு உடனே ஆக்கிரும். ஏன்னா வந்து நானும் வேலைக்கு போறதுனால காலையிலயும் சாப்பாடு வேணும், மத்தியானத்துக்கு சாப்பாடு வேணுமேனு கட்டிட்டு போயிடும். அப்ப காலையில சாப்பாடு கட்டிட்டு போனது இன்னைக்கு வந்து வெங்காய குழம்பு வச்சதுனால குழம்பு வந்து இல்லை. சரி இனிமேல் வந்து நம்ம ரெண்டு நாங்க ரெண்டு பேர் தான். அவங்களுக்கும்
கஞ்சி பால்
கஞ்சி பால் தான் நைட்ல. அதனால அவங்களுக்கும் வந்து துவையல் கொடுக்க மாட்டோம். அதனால இப்ப சரி அதான் என்னடா செய்யறது அப்படின்னு வந்து ஒரே யோசிச்சோம். சரி அதான் வா நம்ம ஒன்னா புளி மிளகா துவையல் செஞ்சுக்கலாம்னு. ஏன்னா அப்ப எல்லாம் வீட்டுக்காரர் இருக்கும்போது பாத்தீங்கன்னா எப்ப பாரு வந்து ஏதாவது ஒரு துவையல், பிரண்டை துவையல், ஆஹ் பூண்டு துவையல், ஆஹ் கருவேப்பிலை துவையல், மல்லி துவையல், அப்புறம் இந்த வரமல்லி அரைச்சி இந்த மாதிரி துவையல் ஐட்டம் தான் வீட்டுக்காருக்கு வந்து நிறையா பிடிக்கும். நான் ரொம்ப செய்வோம். இப்போ அதுக்கு தகுந்தாப்புல எங்களாலையும் சரி சரியா செய்யறது இல்லை. சரி இன்னைக்கு பார்த்தோம், சரி வா நம்ம பேசாம துவையல் ஐட்டம் அரைச்சி இன்னைக்கு சாப்பிட்டோம்னா புளி மிளகா துவையல், உம் சாப்பாடுக்கு வேற எதுவுமே தொட்டுக்க வேணாம். நல்லா சூடா சாதத்தை வடிச்சு நல்லா சுட சுட சோ போட்டு சாப்பிட்டோம்னு வச்சுக்கலாம், எந்த தொட்டுக்குமே தேவையில்ல, நமக்கு விடு விடு விடுன்னு சாப்பாடு இறங்கும். அதனால இன்னைக்கு வந்து சரி வாங்க நம்ம வந்து துவையலே அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து துவையல் தான் செய்ய போறேன். அது என்ன துவையல்னு பார்த்தீங்கன்னா
ஈஸி கூட. இதுக்கு சைடிஷு குழம்பு இந்த மாதிரிலாம் எதுவுமே தேவையில்ல.
தேவையில்ல.
சாதம் துவையல் இந்த மாதிரி வச்சா இப்போ எங்களுக்கு நைட்டு முடிஞ்சிடும். நான் காலையில் எழுந்திரிச்சி எப்போதும் போல் ஏதாவது குழம்பு வச்சு அம்மாவை கட்டி கொடுத்துடலாம்.
ம்
ஏன்னா இப்போ வச்சா அப்புறம் திருப்பி நாளைக்கு ஆன்றதுக்காக இப்போது அடுத்து அம்மா ரெடியாக எல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க.
ம் இதுக்கு என்ன புளிமிளகா துவையலுக்கு வந்து என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், ஒரு லெமன் சைஸில் புளி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு, வரமிளகா, உப்பு மட்டும் நம்ம சேர்த்துக்கணும். இதே வந்து நம்ம கருவேப்பிலையெல்லாம் வச்சுக்குவாங்க, அது வேறு துவையல், வேறு ஐட்டம் சொல்லுவாங்க. மல்லி கருவேப்பிலையெல்லாம் போட்டுக்கலாம்.
மொத்தம் இங்கே நாலு ஐட்டம் இருக்குது. உப்பு வந்து தேவையான அளவு இவ்வளோ மட்டும்தான்.
இது வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, வெறும் வந்து சாதத்தில் வந்து கஞ்சி சாதம்னு சொல்லுவாங்கள்ல, கஞ்சி சாதமும் செய்யும்போது இந்த புளி மிளகா துவையல் அரைச்சி அதை சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சும்மா பொங்கல் ஆரம்பத்துலாம் வந்து நம்ம நெய்யெல்லாம் அதெல்லாம் போடாமல் வெறும் உப்பு போட்டு நம்ம பொங்கி அதை வளைச்சி சாப்பிடும்போதும் அப்போ இந்த துவையல் சாப்பிட்டு வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வாங்க இப்போ நம்ம வந்து புளி மிளகா துவையல் வந்து நான் வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன்.
ம் இருட்டாயிடுச்சு. எங்கள் பரமசித்தி வந்து ஆட்டுக்கு வந்து பேன் பார்த்துட்டு இருக்காங்க. எந்த டைம்னு பாருங்க, இந்த இரு டைமில் பேன் பார்த்துட்டு இருக்காங்க. மழை வந்ததுக்கு தடயமே இல்லாத மாதிரி வந்து நார்மல் ஆயிடுச்சு எல்லாம்.
இப்போ வந்து நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி கலராக தான் இருக்கும். இப்போ நம்ம சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டுக்குவோம். சோறு சூடாக இருக்கிறதுனால இந்த மாதிரி நம்ம சோறு நல்லா சுட சுட வடித்து அதில் வந்து இந்த துவையில சாப்பாடு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ நான் அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூப்பராக இருக்குது, சுள்ளுன்னு இருக்குது, நல்லா காரமாகவும் நல்லா வாசனையாகவும் சூப்பராக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆனால் விடு விடு இன்னைக்கு வந்து நைட்டுக்கு வந்து எங்களுக்கு துவையல் மட்டும்தான், வேற ஒன்றும் கிடையாது. நம்ம இதை வச்சு சாப்பிட போகிறோம்.
இது சாம்பார், தயிர் சாதம், வெண்பொங்கல், இந்த மாதிரி ஐட்டத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் சூப்பராக இருக்கும்.
ம்
மெயின் டிஷ்ஷாகவும் நல்லாயிருக்கும், சைட் டிஷ்ஷாகவும் நல்லாயிருக்கும்.
என்ன பிரியங்கா உனக்கு வருவா, நீ எப்படி இருக்குன்னு சொல்லு.
ம் அதான் வச்சோன்னே காரம் தெரியுது. அப்படி காரமாக சாப்பிட்டாலும் துவையெல்லாம் நல்லா நல்லாயிருக்கும்.
ம்
நல்லா காரமாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி காயில் டக்குன்னு என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறதுக்கு இது மாதிரி சாதம் வச்சுட்டு இது மாதிரி செஞ்சால் ஈஸியாக முடிஞ்சிடும். சூப்பராகவும் சாப்பிடலாம்.
சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பரவாயில்ல, பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி போட்டுக்கிட்டாவே போதும். இருந்தால் இதை செய்வோம், இல்லைன்னா அது இல்லையேன்னு நினைக்க வேணாம். இருக்கிறது என்னவோ அதை தான் நம்ம செஞ்சுக்கணும்.
பரவாயில்ல, இன்னைக்கு இந்த மழை வந்து எனக்கு வீடியோ கொடுத்துருச்சு. ரொம்ப நன்றி அந்த மழைக்கு.
<laughs>
அவ்வளோதான், இந்த வீடியோ தான் முடிஞ்சுச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Okay, bye.
பாய்.